சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
பூரணி மனோன்மணி தயாபரி பராபரி புராதனி தராதரமெலாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி இமவான் உதவு புத்ரி மகமாயி என்றே சீரணி தமிழ்க் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவிலையோ? தேகி என்றால் உனக்கு ஈய வகையில்லையோ? தீனரட்சகியலையோ? ஆர் உலகினில் பெற்ற தாயன்றி மக்கள் தமை ஆதரிப்பவரார் சொலாய் அன்னையே. இன்னும் பராமுகம் பண்ணாமல் அடியேனை ரட்சி கண்டாய். மேருவை வளைத்தவனிடத்தில் வளரமுதமே. விரிபொழில் திருமயிலை வாழ் விரை மலர்க்குழல் வல்லி மறை மலர்ப்பதவல்லி விமலி கற்பகவல்லியே. ஆன அத்துவித சித்தபரி சுத்தர்கள் இடத்தினில் அடுத்திடர் தொலைப்பமென்றால் ஆசையெனும் மூவகை பேய் பிடித்து ஆவேசம் ஆட்டுவகை அல்லாமலே. தத்துபரி ஒத்த மனம் எத்தனை சொன்னாலும் இது தன் வழியிலே இழுத்து தள்ளுதே. பாழான கோபமும் அடங்காது தன்னரசு நாடு செய்யுதே.
இத்தனை விதச்சனியில் எப்படி வழிபடுவதெப்படி பிழைப்பதம்மா? இனியாகிலும் கடைக்கண் பார்த்து வினை தீர்த்து இணை மலர்ப்பதமருள் செய்குவாய். வித்துகனுதற்கணனிடத்தில் வளரமுதமே விரிபொழில் திருமயிலை வாழ் விரைமலர்குழல் வல்லி மறைமலர்ப்பதவல்லி விமலி கற்பகமல்லியே. விரைமலர்குழல் வல்லி மறைமலர்ப்பதவல்லி விமலி கற்பகவல்லியே.